அனைவருக்கும் வணக்கம். இந்த கூடை இப்போ நான் போட்டேன், ரெண்டு பாக்கெட்டில் போட்டிருக்கேன். ரெண்டு பாக்கெட்டும் சொச்சம் வந்துடுச்சு. இந்த கலர் ஒரு பாக்கெட்டும், இந்த கலர் ஒயிட் கலர் ஒரு பாக்கெட்டும், ஒயிட் கலர் வயலட்டில் ஒரு பாக்கெட்டும், ரெண்டு பாக்கெட்டில் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் மறுபடியும் ஒரு பாக்கெட் வாங்கியாந்து காது பின்னி வச்சுருக்கேன். ரெண்டே கால் பாக்கெட்டு. இது இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும் wire, ரொம்ப இல்லை. ரெண்டே காலில் வச்சுக்க வேண்டியது தான். இதோட எல்லாம் அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா கூட அழுத்தமாக இருக்குது. பட்டன் வைக்கலை. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.